பந்தளத்திலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் தான். இந்த ஐயப்பன் புலிப்பாலை கொண்டு வரதுக்காக புலிலாம் கூட்டிட்டு வந்தார்ல. ஆக்சுவலா புலி வந்து உண்மையான புலி இல்லை, அது தேவர்கள்லாம் புலியா மாறி வந்தது. அந்த புலியை கொண்டு விட்டுடுன்னு சொன்னா மகாராஜா. ஐயோ எல்லாம் பயப்படுறாங்கப்பா, மக்கள்லாம் பயந்து ஓடுறாங்க, இந்த புலியை கொண்டு விட்டுடுன்னு சொன்னான். அந்த ஐயப்பன் வந்து அந்த புலியை கொண்டு விட்ட இடம் புலிக்குன்னுன்னு பேரு அந்த இடத்துக்கு. அந்த இடத்துல என்ன தெரியுமா அதிசயம், இந்த ஐயப்பன் புலி எல்லாம் போச்சு இல்ல, அந்த புலியோட பாத தடங்கள் இன்னைக்கும் அந்த பாறையில பதிஞ்சிருக்கு, இன்னைக்கு இருக்கு. அதை பார்க்கலாம். அது வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ள போகும், அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள போயிடும். அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இப்ப நம்ம புலி மேல இருந்து ஐயப்பன் இறங்கியிருக்காரு. இப்படி இப்படி நம்ம ரைட் காலை வச்சு இறங்குவோம்ல, அந்த மாதிரி இறங்கி இருக்கும் போது அந்த பாறையில ஐயப்பனுடைய பாதம் பதிஞ்சிருக்கு அந்த புலிக்குன்னுல. அவ்வளவு விசேஷமான இடம். மூன்றாவது இடம் குருநாதன் முகடின்னு ஒரு இடம். குருநாதன்.